அங்க உட்கார்ந்து இருக்காங்களா ஐயா மீசல்ல எங்க அப்பா மாதிரி வீரப்பன் மாதிரி வச்சிருக்காங்க எங்க அப்பா மாதிரியா அப்பா நான் பேசுவான்னுப்பா பேசுவாங்க எங்க ஐயா மாதிரியே இருக்குறேன் எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஐயா இருக்காங்க ஐயா மாதிரி இருக்காங்க ஐயா நான் பேசுவாங்கய்யா ஆஹ் சார் காலம் மட்டும் தொடர்ங்க போன வாரம் தொட்ட ஒரு சூடு செரும்பு காண மஞ்சண்ண நான் பேச வானேன் ஆனா ரவி அண்ணா நான் பேசவாண்ணே நான் எதுக்கு எல்லார்கிட்டயும் பேசவா பேசவான்னு கேக்குறேன் தெரியா

தாயாம் என் தமிழ் அண்டையை வணங்கி வாதம் கடங்குகிறேன் நல்லா வந்து ஜோர கை தட்டு ஜோர கை தட்டுங்க பாப்பா கம்பி மேல நடக்கும் ஆமா நான் கம்பி எடுப்ப மஞ்சனா வலையத்து வலையவா அவளோ பெரிய வலைய ராணாட்டார் முருக்கு கம்பி இல்ல இல்லங்கற ஆமா தமிழ் நின்னு சொல்லடா தமிழ் நின்னு சொல்லடா தலையில புத்தம் இல்லடா இந்த நிரம்பித்து கொண்டிருக்கும் உங்க அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ள என்னமா சொன்ன தமிழ் நின்னு சொல்லடா தலையில புத்தம் யார் சொன்னது நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை சொன்னாரு உயிரோட இருக்கும்போது சொன்னாரு அப்ப சொல்லிப்பார் இப்ப சொல்லிருந்தாரு நிச்சயமா அது ரெண்டாக

சேத்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில நான் பண்ண மகம் முன்னாடி சேத்த சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு அம்மா அவங்க

மர்ம வந்தேகப்ரா அந்தணர் அப்படிங்கிற பதவியேப்ப வந்துச்சு இந்த மூணு நார் மணக்குடனா மர்மகேங்கிற பூ ஒரு தட்டைய கைய பெஞ்சல்ல நீ இவள கேக்குறா இல்ல நீ என்னைய காது உன் மாமியாரை பார்த்து அத்தைன்னு கூப்பிட்டீக்கியா உன் மாமனாரை பார்த்து மாமான்னு கூப்பிட்டீக்கியா உங்க அப்பன் உக்கம்மா என்னங்க ஏமா தன படுத்துற அப்படி பிழிஞ்சு பேசுற ஆட்கள் நாங்களேசா இந்த வந்த பார்த்து அப்படி அம்மா பார்த்து அம்மா அவனுக்கும் <laughs> <laughs> ஒண்ணே ஒண்ணு கண்டிஷன் அரளி வரைய அரைச்சு கொடு நாங்க சாப்பிடுறோம் இப்போ சாம்பார் வைக்கிறேன் உப்பு இருக்கல எப்படி பாப்ப கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பாப்ப ரைட் கறி குழம்பு வைக்கிறேன் எப்படி டேஸ்ட் பாப்ப கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பாப்ப அதே மாதிரி அரளி வரைய அரைச்சு டேஸ்ட் பார்த்துட்டு எங்கட்ட கொடு நாங்க சாப்பிடுறோம் என்னனே நான் சொல்றது நியாயம் தானே வந்ததுல என்னனே நீங்க இது மாதிரி பேசுறீங்க நியாயம் தானே நான் பேசுறது இதெல்லாம் நியாயம் கிடையாது அநியாயம் ஒரு விஷயம் தெரிஞ்சீங்க திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிற தான் ஒவ்வொரு ஆணும் சந்தோஷமா வாழ முடியும் மூணு பேரே திட்டவும் தேடவும் ஆளுன்னா எப்படி இருப்பீங்க சிஎம்ல அந்த அண்ணன் ஒரு ரூம் வாங்கி நாங்க ஜாலியா தூங்கிட்டு போவோம் காலை எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்க ரூம் நாங்க எங்கே வேணாலும் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் கூட தூங்குவோம் பஸ் ஸ்டாண்ட்ல தான் இடி கிடக்க போறீங்க நாங்க ஏன் வள்ளு இருக்கு கரூர்ல நான் கேக்குற சார் மனைவினால பிடிக்கல் மனைவினால பிடிங்கள் மனைவியே பிடிக்கல அப்படியே கல்யாணம் பண்றீங்க நாங்க என்னமே பண்ணலன்னு

எந்த குடும்பத்துல மனைவி அடறாலோ எந்த குடும்பத்துல மனைவி சிரிக்க அந்த குடும்பம் ஒரு பொழுது விளக்காது அப்ப சிரிக்க வைக்கணும் மனைவியை மனைவி அப்ப சந்தோஷமா வச்சிருக்கணும் அட ஆமா அழ கூடாது நீ சிரிக்க வைக்கணும்னு சொல்லி இல்லை ஆமா அப்போ நான் சொல்றேன் பதில் சொல்லுவேன் போன வாரம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்ச கூடிய காலை மூணு மணிக்கு போயிட்டேன் காலிங் புல் அடித்தேன் கதவை திறந்தான் அவன் தூக்கத்துல வந்து திறக்கிறாளே சிரிச்சு வைப்போம்னு அவள் கதவை திறந்த உடனே அப்படின்னு

ரெண்டு தானே வரும் அப்படி இருந்தால் ஏன் சார் வாழ்றோம்

நீங்க <laughs> நீங்களை பிட்டு போயிட்டா நான் தண்ணி அடிக்காதுன்னு எங்க சொல்றேன் வீட்டு வாசல் என்று சொல்றேன் சிகரெட் குடிக்காதுன்னு எங்க என்று சொல்றேன் வீட்டு வாசல் என்று சொல்றேன் அவங்க கூட சேராதுன்னு எங்க என்று சொல்றேன் வீட்டு வாசல் என்று சொல்றேன் உங்க அப்பா தலை விட்டுட்டு வா தண்ணி கொடுத்துருமோ எங்க நின்று சொல்றேன் பெட்ரூம்ல நின்று சொல்றேன் சொல்ற இடத்தை பொறுத்து தான் பொருள் மாறும் அப்பதான் தனியா பார்க்க முடியும் அதனால சொல்றோம் நான் கேக்குறேன் சார் எல்லா மாமியாருக்கு நாங்க ஒண்ணும் பெரிய எதிரி கிடையாது

சரியா நான் கேக்குறேன் சார் நிறைய ஆண்கள் இருக்கீங்க சார் மனைவிட அருமைக்கான ஒரு விஷயம் நான் கேக்குறேன் எல்லா ஆண்களும் பெரிய இட்லியே சாப்பிடுங்க சுவையா இருக்குமா இருக்கு இருக்குமா மஞ்சனதனா இருக்காது சட்னிய தொட்டத இட்லிய சுவை இட்லிங்கிறது புருஷ மாதிரி சட்னிங்கிறது பொண்டாட்டி மாதிரி எப்படி இட்லிக்கு சட்னி சுவை சேக்கறதோ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சுவை சேக்கறது சட்னிங்கற தார தட்டுக கைப்பிங்கள பாத்தியாடா இப்படி எக்ஸாம்பிள் பண்ணி பேசுறோம் ஆயா வரி கைட்டறானே என்ன அர்த்தம் ஒரு ஆயா ஒரு ஆயா உதறாங்கன்னு இந்த அம்மா சொல்லுது புருஷங்கிறது இட்லி மாதிரி பொண்டாட்டிங்கிறது சட்னி மாதிரி வெறும் இட்லிய சாப்பிட்டா டேஸ்டா இருக்கா இருக்காது சட்னிய தொட்டு சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும் இட்னி புருஷன் சட்னி பொண்டாட்டி ராண்டாம் மாப்பிள்ளை சட்னி ஊசி போயிருது ஆனா எங்க வீட்டுல நான் ஒரு சட்னிதான் வச்சிருக்கேன் எங்க வீட்டுக்கார் ஒரு சட்னி தான் சாப்பிடுறா

சந்தோஷமா இருக்க மாதிரி நடிப்போம் ஒவ்வொரு மருமகளும் உங்க வீட்டுல எப்படி நம்ம வாழ்றோம் தொட்டில உள்ள மீன் மாதிரி வாழ்றோம் நாங்க அல்றதும் யாருக்கும் தெரியாது சிரிக்கிறது யாருக்கும் தெரியாது ஆனா வலிக்காத மாதிரி நடிச்சுட்டு வாழ்றோம் தெரியுமா உண்மையிலே உண்மையிலே எவ்வளவு யோசிச்சு சொல்றாங்க படிச்ச படிப்பு அப்படி தொட்டில உள்ள மீன் மாதிரி வாழ்றீங்க ஆமா அழுகிறதும் தெரியாது சிரிக்கிறதும் தெரியாது உண்மையிலே தொட்டியில உள்ள மீன் பாய்த்தா வாழ்றீங்க உள்ள என்ன மீன் இருக்குன்னு எங்களுக்கும் தெரியல சிலர் எழுத்தி மீனா குத்துறா

பத்து ஏக்கரோட வெத்தாமையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க எல்லாம் போனாலும் சொத்தான மனைவி இவ்வளவு பேசுறீங்களா உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா எனக்கு மனைவி